பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துக்குள்ள நீங்க சந்தோஷமா இருக்கணும், மன மகிழ்ச்சியா இருக்கணும். அப்படி சந்தோஷமா இருக்கீங்களா? இயேசுவே எனக்கு கொடுத்த சந்தோஷத்துக்காக ஸ்தோத்திரம்னு சொல்லணும். தினந்தோறும் ஆண்டவருக்குள்ள மகிழ்ந்து இருக்கணும். நம்ம சோர்ந்திருந்து அவர் பலப்படுத்திக்கிட்டே இருப்பார். ஆனா ஒரு நீதிமான், தேவனுடைய பிள்ளைகளாய் மாறின நீதிமான், அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் என்ன? அதாவது உங்களுக்கு ஆண்டவர் என்ன ஆசீர்வாதம் வச்சிருக்கிறார் தெரியுமா? 92ஆம் சங்கீதம் 12ஆம் வசனத்துல, நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான். நீதிமான் பனை போல செழித்து வளருவான். அவனுடைய வாழ்க்கையில செழிப்பும் இருக்கும், வளர்ச்சியும் இருக்கும். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், என் மகனே மகளே, உன் வாழ்க்கையில இனி வறுமை இருக்காது, குறைவு இருக்காது, செழிப்பு இருக்கும். அது மாத்திரம் நீ வளருவ. நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அவங்களை தேவன் உயர்த்தி கொண்டே இருப்பார் என்று. பனை மரம் பார்த்துருக்கீங்களா? எங்கள் ஊர் நாலுமாவடி கிராமத்தில் நிறைய பனை மரங்கள் இருக்கிறது. நான் சின்ன வயசுலேருந்தே இதை பார்த்து கொண்டு இருக்கிறேன். இந்த பனை மரம் இருக்குதே, அது செழித்து வளரும். அது தேரிக்காடுன்னு சொல்லுவோம். அதிகம் தண்ணி வசதியே இருக்காது. அதில் கூட அப்படி செழிப்பாக வளர்ந்து நிற்கும். ரொம்ப ஸ்ட்ராங்கானது பனை மரம். வளர்ந்துட்டா அது ஈஸியாக வீழ்த்தி விட முடியாது. நான் பார்த்துட்டு செம்ம சுழல் காற்று அடிக்கும். அப்படியே அந்த பனை மரம் என்பது அப்படியே கீழே வந்துட்டு திருப்பி அப்படி எழும்பிடும், ஒடிஞ்சிரும், விழுந்துரும் நினைப்போம். மற்ற மரங்கள் கூட கிளைகள் நொடிஞ்சு விழுந்துரும். ஆனால் பனைமரம் அப்படி ஈஸியாக நொடிந்து விழாது. ரொம்ப ஸ்ட்ராங்கானது. நீதிமான் அப்படிதான் ஸ்ட்ராங். நீங்கள் உங்களை யாரும் ஒடிக்க முடியாது, உங்களை தகர்க்க முடியாது. உங்களை நீதிமான ஒரு பனை போல கர்த்தர் வைத்திருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, பனைமரம் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவாங்க. கொஞ்சம் வளர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா இல்லை, அது பாட்டில் பூமிக்குள்ளே நுழைஞ்சி தண்ணி எடுத்து வளர்ந்து கொண்டே இருக்கும். இந்த பனைமரம் இருக்கிற இடத்துல பாதுகாப்பு, அதாவது சுனாமி வந்தால் கூட கடல் அலை உள்ளே வராமல் தடுத்து நிறுத்துகிற ஒரு பவர், ஒரு வல்லமை பனை மரத்துக்கு இருக்கிறான். ஒரு ஆற்றங்கரைகளை வச்சுட்டா, குளத்து கரையில் வச்சுட்டா தண்ணீருடைய சேரம் வராதபடி, உடைப்பு ஏற்படாதபடி கரையை பாதுகாக்கும். இப்போ பாருங்களேன், இந்த வெள்ளத்துக்கு பிறகு, சுனாமிக்கு பிறகு எல்லா இடத்துலையும் இப்போ பனை விதைகளை ஊன்றாங்களே, என்ன காரணம்? அது அவ்வளோ ஸ்ட்ராங்கு பாதுகாப்பு, எதுக்கும் அசைந்து கொடுக்காது. அதனால நீதிமானா இருந்துட்டீங்கன்னா சுழல் காற்று அடிக்கலாம், சுனாமி எழும்பி வரலாம், வெள்ளம் வரலாம், நீங்க சேதமடைய மாட்டீங்க, செழித்து வளர்ந்து நிற்பீங்கன்னு. அது மாத்திரம் இல்லை, இந்த பனைமரம் இருக்குது, அதில் உள்ள எல்லாமே யூஸ் ஆகும்.
அதுலேருந்து பதனி எடுப்பாங்க பார்த்தீங்களா, பதனி. அந்த பதனி குடிக்கிறதுக்கு அவ்வளோ நல்லது, உடம்புக்கு நல்லது. அதுலேருந்து கருப்பு கட்டி காய்ச்சி எடுப்பாங்க. விதவிதமான கருப்பு கட்டிகள் எடுப்பாங்க. கருப்பட்டின்னு சொல்லுவோம். விதவிதமாக எடுத்து கற்கண்டு, பனங்கற்கண்டு, விதவிதமாக மக்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. அதனுடைய கொட்டையை முளைக்கப்பட்ட கிழங்கு வரும். அந்த கிழங்கை பயன்படுத்துவாங்க. அந்த கொட்டையை உடைச்சா அதில் தவுன் அப்படின்னு வெள்ளையாக இருக்கும். அது அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். அதனுடைய ஓலையை எடுத்தால் கூரை மைந்து ஒரு வீட்டுக்கு பாதுகாப்பாக கூரை அமைக்க உதவி செய்யும். அதனுடைய நாரை எடுத்தால் இதெல்லாம் கட்டுவதற்கு உதவியாக இருக்கும். அந்த மரத்தை வெட்டி ஆக்குனா வீடு கட்டுவதற்கு அது உத்தரமாக கூட பயன்படுத்துவாங்க. எல்லாமே பயன்படும், எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது. அந்த மாதிரி பனைமரம் ஒரு நீதிமானுடைய வாழ்க்கையில் அப்படிதான். அவன் வாழ்க்கையில், உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது. எல்லாமே ஆசீர்வாதம், ஆசீர்வாதம், செழிப்பு. அதனால செழிப்பு வளருவீங்க பனையை போல. அப்போ இந்த நீதிமான்னா யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவங்க தான் நீதிமான். வேற ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. பாவத்தை விட்டு மனம் திரும்பி இயேசுவே உங்க ரத்தத்தினால் என்னை கழுவிருங்கன்னா அவரால் சுத்திகரிக்கப்பட்டு இயேசுக்குள்ள வந்துட்டால் நீதிமான்களாக்கப்படுகிறோம். ஏன்னா நான் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைக்கும்படி, அதான் நீதிமான்களாய் மாறும்படி இயேசு சிலுவையில நம்முடைய பாவங்களை சுமந்தார். அதை விசுவாசித்த ஒரு மனிதன் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது நீதிமானாக்கப்படுகிறான். நீங்க நீதிமானா? இயேசு உங்களுக்குள்ள இருக்கிறாரா? அப்ப அவர் உங்களுக்குள்ள வந்துட்டா திருப்பி பாவம் செய்ய முடியாது. அதனால்தான் அவன் நீதிமான். அவன் நீதியான ஒரு வாழ்க்கை வாழுவாங்க. என்னங்க சில கிறிஸ்தவங்க அப்படி இல்லை இல்லைங்க, லஞ்சம் வாங்குறாங்க, ஏமாத்துறாங்க, குடிக்கிறாங்கன்னா அவங்க கிறிஸ்தவங்களே கிடையாது. சும்மா பேரு கிறிஸ்தவ பேர் இருக்கும், அவ்வளவுதான். இயேசு உள்ளத்துல இருக்கிறாரா? இயேசு உள்ளத்துல இருந்தா அவங்க நீதியா நடப்பாங்க. உங்க உள்ளத்துல இயேசு இருந்தா நீங்க நீதிமானா வாழ்வீங்க. அதுதான் அவங்கள தான் கர்த்தர் பனையை போல ஆசீர்வதித்து செழிக்க பண்ணி உயர்ந்திருக்க செய்ய முடியும். அப்ப ஆண்டவர் உங்க வாழ்க்கையை செழிக்க பண்ணவும் உயர்ந்திருக்க பண்ண விரும்புகிறார். நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், ஆண்டவரே என்னை நீதிமான் ஆக்கி என்னை ஆசீர்வதியும், அவ்வளவுதான். நீ ஏற்கனவே ரட்சிக்கப்பட்ட ஆண்டவருடைய பிள்ளைகளா இருந்தா பாக்கியவான்கள், பாக்கியவதிகள், நீதிமான்கள். ஆண்டவரே நம்முடைய பிள்ளை தானே, உங்க ரத்தத்தை கழுவுனீங்கல்ல, ஒரு நீதிமானுக்குரிய ஆசீர்வாதம் எனக்கு உண்டாகட்டும்னு சொல்லி பாருங்க, அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும். சொல்றீங்களா? ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நான் நீதிமான் என்கிற அனுபவத்தோட வாழணும், உங்க ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க, நீதிமானாக உங்களுடைய ரத்தத்தினால் மாற்றப்பட்ட என் வாழ்க்கையில நீதிமானுக்குரிய ஆசீர்வாதம் வரணும், பனை போல செழித்து வளருவான்னு சொன்னீங்களே, அந்த ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். இன்றைக்கு இப்போ இந்த காரியத்துல செழிப்பும் உயர்வும் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன்.